ஜூலை 6 2025 ராசி பலன். மேஷம். மேஷ ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு சோதனைகள் நிறைந்த நாள் போல் தோன்றினாலும் அதை கடந்து செல்லும் சக்தியும் உங்களிடம் இருக்கும். தொழிலில் எதிர்பாராத சிக்கல் வந்தாலும் சக ஊழியர்களின் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் பழைய விஷயங்களை நினைத்து சோகம் கொஞ்சம் வந்து செல்லலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்களின் பேச்சு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் ஏதேனும் மறைமுகமான உணர்வுகளை நேரடியாக சொல்லுங்கள், உறவு வலுப்படும். ஆரோக்கியத்தில் தூக்கம் குறைவாக இருக்கும். ஆரோக்கியமான உணவு, சிறு யோகா பயிற்சி நல்லது. ரிஷபம். இன்று உங்கள் ராசிக்கு சந்தோஷ செய்தி ஒன்று காத்திருக்கிறது. பணியிடத்தில் உங்கள் உழைப்பை மேலதிகாரிகள் பாராட்டுவர். உங்களுக்கு புதிய பொறுப்பு அல்லது ஊக்கத்தொகை கிடைக்கலாம். குடும்பத்தில் ஒருவரின் ஆரோக்கியம் மேம்படும், அதனால் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவெடுக்கும் தருணம் இது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் நீண்ட நேரம் கம்ப்யூட்டர் முன்னே உட்கார வேண்டியவர்கள் இடுப்பு மற்றும் கண் பராமரிப்பு செய்யவும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, இன்று நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் நண்பர்களின் ஆலோசனையால் நல்ல முடிவை எடுக்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடி வரும். குழந்தைகளின் வளர்ச்சி குறித்து சந்தோஷம் காண்பீர்கள். காதல் வாழ்க்கையில் பழைய வம்புகளை மறந்து புதிய ஆற்றலை உருவாக்க வேண்டிய நாள். ஆரோக்கியத்தில் சிறு காய்ச்சல் அல்லது சளி வந்தாலும் அதை பராமரித்தால் சீக்கிரம் தீரும். கடகம். கடக ராசிக்காரர்களே, இன்று உங்கள் சிரத்தையும் பொறுமையையும் சோதிக்கும் நாள். தொழிலில் உங்கள் அறிவாற்றலால் மேலதிகாரிகளை ஈர்ப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் வந்தாலும் அதை உடனே ஏற்காமல் சிந்தித்த பின்பே முடிவெடுக்கவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கும். உறவினர்கள் அழைத்து சந்தோஷப்படுத்துவார்கள். காதல் வாழ்க்கை இனிமை பெறும் நாள். புதிய உறவுக்கு வித்திடும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் நரம்பு சார்ந்த வலி வரும். நீர்மம் உடலில் குறையாமல் பார்த்து கொள்ளவும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களே, இன்று உங்கள் நம்பிக்கைக்கு சாதகமான நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் வரும். மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் இருந்தாலும் அதை கடக்க பழகுவீர்கள். காதல் வாழ்க்கையில் புதிய பயணம் தொடங்கும் சாத்தியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்ளவும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு நன்மை தரும் நாள். தொழிலில் பழைய முயற்சிகள் இன்று வெற்றி பெறும்.
கூடுதலாக பணவரவு வரும். குடும்பத்தில் அன்பும் அமைதியும் அதிகரிக்கும். உறவினர்களிடம் நல்ல செய்தி கூறுவீர்கள். காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்படும். திருமண முயற்சிகளுக்கு நல்ல காலம். ஆரோக்கியத்தில் சிறு தலைவலி வந்தாலும் அதில் கவலை இல்லை. துலாம். துலாம் ராசிக்காரர்களே, இன்று சிக்கல்களை சமாளிக்க நிதானம் தேவைப்படும் நாள். தொழிலில் அதிக கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். குடும்பத்தில் மனவருத்தம் வரக்கூடும், ஆனால் பேச்சுவார்த்தையில் எல்லாம் தீரும். காதல் வாழ்க்கையில் பழைய உறவை மறந்துவிட்டு புதியவரை எதிர்பார்க்கும் சூழ்நிலை வரும். ஆரோக்கியத்தில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்படலாம். மருத்துவ ஆலோசனை அவசியம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று சந்தோஷம் நிறைந்த நாள். தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக ஆதாயம் கிடைக்கும். புதிய திட்டங்கள் வெற்றி கொள்ளும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கும். குழந்தைகளின் செயல் உங்கள் மனதை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். காதல் வாழ்க்கையில் இனிமை கூடும். காதலர் பரஸ்பர நம்பிக்கையை வலுப்படுத்துவார். ஆரோக்கியத்தில் சிறந்த நிலை. தனுசு. தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு அசாதாரண வெற்றிகள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு. பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர் வழியாக நல்ல செய்தி வரும். காதல் வாழ்க்கையில் புதிய உறவுக்கு வித்திடும் நாள். ஆரோக்கியத்தில் சிறுமாகம் வலி, ஆனால் அதில் கவலை இல்லை. மகரம். மகர ராசிக்காரர்களே, இன்று நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தொழிலில் அனுபவம் பேசும். பழைய தோழர்கள் உதவுவார்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், ஆனால் அதை சமாளிக்க முடியும். காதல் வாழ்க்கையில் புதிய அனுபவம். திருமண யோகம் விரைவில் வந்து சேரும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களே, இன்று நல்ல செய்தி வரும் நாள். தொழிலில் உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சந்திப்பு இருக்கும். காதல் வாழ்க்கையில் பழைய பிரச்சினைகள் தீரும். ஆரோக்கியத்தில் உடல் சோர்வுக்கு ஆரோக்கிய உணவு நல்லது. மீனம். மீன ராசிக்காரர்களே, இன்று சாதகமான நாள். தொழிலில் எதிர்பாராத வரவு கிடைக்கும். பழைய கடன்கள் தீரும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் வலுப்படும். காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகள் எடுப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.